மருத்துவர் ராமதாசின் உயிருக்கு அன்புமணி மற்றும் அவரது மனைவியால் ஆபத்திருப்பதாக வன்னியர் சங்க முன்னாள் தலைவர் குருவின் உறவினர் வி ஜி கே மணிகண்டன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவீரன் வன்னியர் சங்க நிறுவனரும் குருவின் உறவினருமான மணிகண்டன், பாமகவை வழிநடத்தும் பக்குவம் மருத்துவர் ராமதாசுக்கு மட்டுமே உள்ளதென்று குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் பாமகவை கைப்பற்ற அன்புமணி முயன்று வருவதாகவும் அவர் கூறினார். மேலும் வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போது அவரை வெளிநாடு சென்று சிகிச்சை பெற முடியாமல் அன்புமணி தடுத்ததாக மணிகண்டன் குற்றம் சாட்டினார்.
காடுவெட்டி குரு தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலை, அதாவது விழுப்புரம் விழுப்புரம் கூட்டத்தை முடிச்சுட்டு வர்றப்ப அந்த வாகனத்துல வர்றப்ப ஒரு மூச்சிறைப்பு ஏற்படுது. அப்ப அவர் நிப்பாட்டி ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் நிலை ரொம்ப மோசமா போகுது. குரு, நீ சிங்கப்பூர் போய் செலவு பண்ண அளவுக்கு உன்கிட்ட காசு இருக்கான்னு கேட்கிறாரு ஐயா. அப்ப அவர் கோவிச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, என்ன போய் இப்படி கேட்டீங்களான்ட்டு கோபமா போறாரு. ஆனா ஐயா அதுக்கு முன்னாடி அதுக்கான தொகையெல்லாம் ரெடி பண்ணிட்டார். இவரை சிங்கப்பூர் அழைச்சு போறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டார். அந்த பாஸ்போர்ட் இருக்கா இல்லையா, போக முடியாதா முடியாதாங்கிறதெல்லாம் வந்து அன்புமணி திருப்பி உள்ள வந்து நீ எதுக்கு அத்தனை லட்சம் செலவு பண்ணணும், அவருக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னு சொல்லு, அவரை அழைச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவரை இங்கேயே தங்க வச்சு காடு வெட்டி குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி ராமதாஸ் தான். இது வருங்காலத்துல ராமதாஸே சொல்லுவார், வெகு விரைவில் ராமதாஸ் உயிருக்கு ஆபத்து இருக்கு அன்புமணியால. அன்புமணியால ஒரு பக்கம் இருந்தாலும் அன்புமணி பொண்டாட்டியால ஆபத்து இருக்கு.